தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆடி கிருத்திகை. எனக்கு வந்து முருகப்பெருமான்னா அப்படி பிடிக்கும். நேற்று நைட்டே வந்து நான் வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தேன், நாளைக்கு சிக்கல் கோயில் போகணும், சிக்கல் சிங்காரவேலரை பார்க்கணும், அப்புறம் எட்டுக்குடி முருகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போதுமே என்னை எட்டுக்குடியான் அடிமை அப்படின்னு சொல்லி சொல்லிக்குவேன். அப்படி நான் நைட்டு நினச்சிட்டு நான் தூங்கிட்டேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சிங்காரவேலருக்கு நடந்த அபிஷேகம், அப்புறம் எட்டுக்குடியாரோட அலங்காரம், இது எல்லாமே நான் வந்து காமிக்கிறேன். காலையில் எழுந்து நான் வந்து கோலம் போட போனேன். அப்போது எனக்கு வந்து ஒரு முருகப்பெருமானுடைய அருள் வந்து கிடச்சிது. இதுதான் நான் வந்து ஆடி கிருத்திகைக்கு நான் ஸ்பெஷலாக போட்ட கோலம். ஏன்னா ஆடி கிருத்திகைனாலே ஸ்டார் தானே நம்ம போடுவோம். இது ஏழு புள்ளி, இடுக்கு புள்ளி, நாலு புள்ளி, இந்த கோலம் நான் போட்டிருந்தேன். அப்போது ஒரு சவுண்டு வந்து கேட்டுச்சு. நான் வீட்டில் எங்கள் வீட்டில் கேட்டேன், ஏங்க இது மயில் அகவுற சத்தம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் ஆமாம் எனக்கும் கேட்டுச்சு அப்படின்னாங்க. சரி இது எப்படியும் நம்ம வீடு பக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு நான் மாடிக்கு ஏறினேன். மாடியிலேருந்து பார்க்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் மாடியில் இருந்துச்சு, மொட்டை மாடியில். பக்கத்து வீடு வந்து ஒரு ஃப்ளோர் தான், கிரவுண்ட் ஃப்ளோரு. சரி நம்மளோடது வந்து மேலே ஒரு ஃப்ளோர் இருந்துச்சு. அதுலேருந்து போய் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அப்போ பக்கத்து வீட்லேருந்து அது எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. வந்தது பார்த்தீங்க இல்லையா, அதுதான். இப்போ நான் மாடி, இது எங்கள் வீட்டோட மாடி. இப்போ பாருங்கள் நான் காமிக்கிறேன். காலையிலேயே எனக்கு மயில் பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் நான். நான் அது உங்களுக்கும் நான் காமிக்கிறேன். அவ்வளோ அது தோகை மயில் வந்துருந்துச்சு. எப்படி போகுது பாருங்கள். எங்கள் வீட்டு மாடியில் ஏறி இந்த பக்கத்துலேருந்து இந்த செவர் கட்டைக்காக அது வருது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஆஹா, முருகருடைய அருள் வந்து நமக்கு இன்றைக்கி இப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியும் நம்ம நேற்று போட்ட பிளான் மாதிரி சிக்கல் கோயிலுக்கும் எட்டுக்குடியும் போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது எவ்வளோ அழகாக திரும்பி மறுபடியும் வருது பாருங்கள். வந்து இந்த சைடு கட்டைக்கு மறுபடியும் ஏறிடுது. அந்த டயத்தில் வந்து ஒரு காகமும் வந்துடுது. சுற்றி அந்த காலை வேளையில் நிறைய குருவி சத்தம், காகங்களுடைய சத்தம், அணில் சத்தம், இது எல்லாமே கேட்டுட்டு இருந்துச்சு. ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. இப்போ அந்த மயில் வந்து எங்கள் வீட்டு தென்னை மரத்தில் வந்து ஏறும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுது அதுன்னா, அந்த வேப்பம் பழங்களை வந்து அது சாப்பிடுது. அந்த எங்கள் வீட்டில் வந்து இது ஆக்சுவலி இது ஃபஸ்ட் ஃப்ளோர் மாடி. வேப்ப மரம் அவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த வேப்பம்பழத்தை அதுவும் அந்த காகமும் பக்கத்தில் உட்காந்துருக்கு பாருங்கள். ரெண்டும் சாப்பிடுது. ரெண்டுமே பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது என்னென்னா, இந்த மயில் வந்து எங்கள் வீட்டு தென்னை மரத்தில் வந்து ஏறிடுது. இப்போ பாருங்கள், அது பறக்கிறது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
இப்போ பார்த்துட்டே இருங்க, கொஞ்சம் நேரத்தில் அது பறந்து அந்த தென்னை மரத்தில் ஏறி உக்காந்துரும். கொஞ்ச நேரம் பாருங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது ரொம்ப நேரம் உட்காந்துருந்துச்சு. நான் வந்து வீடியோ கட் பண்ணிட்டேன், ஏன்னா ரொம்ப லெங்க்த்தியாக போகணும். எப்படி அழகாக போச்சு பாருங்கள், இதுக்காக தான். அடுத்தது அதுலேருந்து அந்த இதுக்கு தாவிடுச்சு. நான் கீழே போய் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும்போது, சரி நீ தானியங்கள் ஏதோ இருந்தால் கொண்டு போய் போடு அப்படின்னாங்க. நான் எடுத்துகிட்டு மாடிக்கு வரேன், அது பின் வீட்டு மாடிக்கு மாறி தாவிடுச்சு. சரின்னு எடுத்து போன தானியங்களை வந்து நான் மாடியில் அந்த கட்டை செவரிலே வச்சுட்டேன். அதை வந்து காகங்கள் வந்து கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரின்ட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆஃபீஸ் போகணும் இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், பத்து மணிக்குள்ளே கோயிலுக்கெல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அதுக்குள்ளே எனக்கு அலுவலக வேலை வந்ததுனால என்னால் கோயிலுக்கு போக முடியல. பட் எனக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டும் பையனும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவங்க எடுத்து எனக்கு கொடுத்த வீடியோஸ் தான் இப்போ நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் நடந்த அபிஷேகம். இது உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துச்சு. அந்த அலங்காரமும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அபிஷேகம் நடக்கிறது. அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அலுவல் முடிஞ்சு நான் ஈவினிங் போனேன். ஈவினிங் போனப்போ அந்த அலங்காரத்தோட சுவாமி இருந்தாங்க. பஞ்சாமிர்தம் அபிஷேகம் நடக்குது. நான் ஈவினிங் போனப்போ நான் அலங்காரம் பார்த்தேன். சுவாமி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு கிட்ட பார்த்துட்டு நான் பிரகாரம் சுற்றி வந்தேன். ஏன்னா நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன், எயிட் தேர்ட்டி கிட்டே. சுற்றி வர்றதுக்குள்ளே சுவாமி புறப்பாடு ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பைக்குக்கிட்ட வரும்போது வெளி புறப்பாடு இருக்கு இல்லையா, வீதியில் வீதி புறப்பாடு போகிறதும் இருக்குது. அந்த காட்சியும் வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி எட்டுக்குடியில் என் ஃப்ரெண்டு இருக்காங்க. எட்டுக்குடியில் சுவாமிக்கு அலங்காரத்தை என் ஃப்ரெண்டு அனுப்பியிருந்தாங்க. அதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் கடைசியில் நான் உங்களுக்கு அதை எந்த ஃபோட்டோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிக்கல் சிங்காரவேலவருக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே தான் வந்து திருச்செந்தூரில் சூரசம்ஹாரத்துக்கு வேல் வாங்குகிற நிகழ்ச்சி இங்கே தான் நடக்கும். இது வந்து ஈவினிங் நான் போனப்போ சொன்னேன் இல்லையா, புறப்பாடு நடந்துட்டு இருந்துச்சு. வெளிச்சத்தில் வந்து கொஞ்சம் கிளார் அடிக்குது. இது தாங்க என் ஃப்ரெண்ட் அனுப்புன எட்டுக்குடி ஃபோட்டோ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே சொந்தங்களே, ஆடி கிருத்திகை அன்னைக்கு என எனக்கு இந்த மாதிரி ஒரு அருள் கிடைச்சிது. அதை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் வந்து நேரில் வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிற நேயர்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் இதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூடியூப்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.